இந்த கோயிலோட ஸ்பெஷல்?
அதாவது இந்த சிவாலயத்தில் நடராஜ பெருமானுடைய அனுகிரகம், கிட்னி கிரியேட்டின், கிட்னி ஃபெயிலியர், பித்தப்பைகளுக்காக இந்த சிவாலயத்தில் வெற்றி வேர் சாத்தி அர்ச்சனை பண்ணுறது.
Okay
அதை எப்படி சாப்பிடணும்னா, பிரம்ம தீர்த்தம் 100 ml, வீட்டு வாட்டர் 100 ml, மொத்தம் 200 ml ஒரு பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பீஸ், அந்த 48 டேஸுக்கு 48 பீஸ் இருக்கும்.
okay okay
ஒரு பீஸை நூலை கட் பண்ணி வேரை பிரிச்சுட்டு அந்த ஜலத்தில் ஊற வச்சிடணும்.
ஓகே
அந்த ப்ராப்ளம் யாருக்கும் இருந்தால் ரொம்ப சளி பிடிக்கும், குளிர்ச்சி ஒத்துக்காதுன்னா அந்த தண்ணியை லைட்டாக ஹீட் பண்ணி ஆற வச்சுட்டு அந்த வேரை ஊற வச்சிடணும்.
okay.
Morning 7 o'clock எழுந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு சுவாமி படுத்துட்டு ஒரு தீப விளக்கு ஏற்றிக்கணும். இங்கே கொடுக்குற தண்ணியை அந்த விபூதி தர விபூதியை வீட்டில் இருக்கிற விபூதியில் மிக்ஸ் பண்ணி அதை நெத்தியில் இட்டு சுவாமி பிரார்த்தனை பண்ணி அந்த ஊறினதை எடுத்து ஒரு வேஸ்டேஜ் பேக்கில் ஸ்டோர் பண்ணி வச்சு தண்ணியை மட்டும் வடிகட்டி குடிக்கணும். ஒரு அந்த வேறு வெளியில் தேவஸ்தான கடை வெளியில் கோயில் வாசலில் விற்கிறாங்க.
இப்போ அந்த வேர் எங்கே கிடைக்கும்? ஓகே ஓகே
ஒரு செட்டு வந்து 750 ரூபா பை செட்டு.
ஓகே. இந்த கோயிலோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு சொல்லிடுங்க.
அதை வாங்கிட்டு வந்து லொக்கேஷன் வந்து திருச்சி டு பாடாலூர், சென்னை நெடுஞ்சாலைத்துறை, பாடாலூர்லேருந்து ஊட்டத்தூர் 5 கிலோமீட்டர்.
ஓகே. ஊர் பேருங்க?
Oottathur.
Koottathur. Okay okay, thanks sir.
No, it is not so. It is not so. Hello. It is not so. They have to, we are not liable to pay, so quash the thing. Hello, are you able to hear? Hello? Hello. Our prayer is to quash, we are not liable to pay. That is our prayer. What they have done, yes. Instruction to be allowed in the case we are not. No. They have not issued the notice as contemplated under the Act. They have wrongly issued the notice, so as to quash, they have given a liberty to issue a fresh notice by district registrar.
சொன்னபடி கேட்க மாட்டேன். சொன்னபடி கேட்க மாட்டேன்.
Thereafter issued notice, district registrar, they have issued by district registrar. அது வந்து they will show cause.
நீ எங்க இருந்து எங்க அலையிற?
Why it has not been filed?
நீ என்ன வேலை பார்த்துட்டு இருக்க?
Why I should not in.